ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான முட்டை மசாலா தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு ஒரு லெமன் சின்ன பீஸ் போட்டுக்கோங்க. முட்டை சூப்பராக ஈஸியாக உரிக்க வரும். நல்லா வெந்து ஈஸியாக உரிக்க வரும். இப்போ முட்டையை வேக வச்சு உரிச்சிட்டு அதில் நல்லா ஃபோர்க் வச்சு குத்திக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் போட்டுட்டு 2 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க, தனி மிளகாய்த்தூள். இதில் வந்து நீங்கள் நம்ம வேக வச்சு முட்டையை குத்தி வச்சுருக்கோம் இல்லையா, ஓட்டை போட்டு, அதை வந்து இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணால் போதும். இந்த முட்டையை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இது எதுக்கு நம்ம ஃப்ரை பண்ணுறோம்னா, முட்டை வந்து நல்லா வந்து மசாலா ஊறி இருக்கும். இந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயிலே ஒரு 2 கப்பு வந்து வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையே வந்து அதில் வந்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிட்டு இதில் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அதை காஷ்மீரி சில்லி, ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
பொன்னிறம்
உங்களுக்கு எவ்வளோ பொடி தேவையோ, நீங்கள் எவ்வளோ தயார் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு 3 தக்காளியை நான் அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றிக்கிறேன். அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மசாலா வதங்கணும். தக்காளி அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து அதோட நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா நல்லா வந்து உங்களுக்கு வந்து திக்னஸ் கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வேக வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இது கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை போட்டுக்கலாம். முட்டையை போட்டு ஒரு 5 நிமிஷம் போதும். நல்லா வேக விட்டுட்டு இதில் வந்து கொத்தமல்லி உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் போட்டு இறக்கி வச்சா சூப்பரான கிரேவி ரெடி. இந்த கிரேவியை நீங்கள் ஜீரா ரைஸ், புலாவ் எல்லாத்துக்கும் சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.